வணக்கம் live Chennai dot com viewers. நமது சென்னை பக்கிங்காம் கால்வாயில் அரை நூற்றாண்டுகளுக்கு பிறகு மீண்டும் படகு போக்குவரத்தை தொடங்க இருப்பதாக சென்னை பெருநகர போக்குவரத்து துறை ஆணையம் திட்டமிட்டுள்ளது. இதை பற்றிய தகவல்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். சென்னையை பூர்வீகமாக கொண்ட எண்பது வயதுக்கும் மேற்பட்ட முதியவர்களின் நினைவில் இன்றளவும் அவர்கள் பக்கிங்காம் கால்வாயில் படகில் பயணித்த ஞாபகங்கள் தான் வந்து செல்லும். பக்கிங்காம் கால்வாய் என்பது தென்னிந்தியாவின் கிழக்கு கடற்கரைக்கு இணையாக ஓடும் சுமார் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர், அதாவது கிட்டத்தட்ட நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து மைல் தூரமுடைய ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட நீர்வழி கால்வாய் ஆகும். இந்த கால்வாய் ஆந்திர பிரதேசத்தின் காக்கிநாடாவிலிருந்து தமிழ்நாட்டின் கடலூர் அருகே உள்ள பரங்கிப்பேட்டை வரை நீண்டு செல்கிறது. இந்த கால்வாயின் சுமார் முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் தூரம் சென்னை நகர எல்லைக்குள்ளே ஓடுகிறது. இது கடற்கரையோரம் உள்ள இயற்கையான உப்பங்கழிகள் பலவற்றை சென்னை துறைமுகத்துடன் இணைக்கிறது. சென்னையில் இது கோசஸ் தலையாறு, கூவமாறு மற்றும் அடையாறு ஆகிய மூன்று முக்கிய நதிகளை இணைக்கிறது. கூவமாறு கடலுடன் இணையும் மையப்பகுதிக்கு வடக்கே உள்ள பகுதி வடக்கு பக்கிங்காம் கால்வாய் என்றும், தெற்கே உள்ள பகுதி தெற்கு பக்கிங்காம் கால்வாய் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கால்வாயின் முதல் பகுதி ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டில் மெட்ராஸுக்கு எண்ணூறுக்கும் இடையே ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் அப்போதைய மெட்ராஸ் மாகாண ஆளுநராக இருந்த பக்கிங்காம் மற்றும் சந்தோஷ் டியூக்கின் உத்தரவின் பேரில் இது மேலும் நீட்டிக்கப்பட்டு பக்கிங்காம் கால்வாய் என்று பெயரிடப்பட்டது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் எரிபொருள், உப்பு மற்றும் உலர்ந்த மீன் போன்ற பொருட்களை மொத்தமாக சென்னைக்கு கொண்டு செல்லும் ஒரு முக்கிய நீர் வழியாக இந்த கால்வாய் விளங்கியது. இது வெள்ள நீரை வெளியேற்றுவதற்கு உதவியது. ஆனால் ரயில் மற்றும் சாலை போக்குவரத்து வந்த பிறகு பக்கிங்காம் கால்வாயின் போக்குவரத்து முக்கியத்துவம் படிப்படியாக குறைந்தது. தற்போது இந்த கால்வாய் சுத்திகரிக்கப்படாத கழிவு நீர், குப்பைகள் கொட்டப்படுவதால் அதிக அளவில் மாசுபட்டுள்ளது. மேலும் பல இடங்களில் ஆக்கிரமிப்புகள் காரணமாக அதன் அகலமும் நீரை தாங்கி செல்லும் திறனும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. கால்வாயை தூய்மைப்படுத்தி அதன் பழைய நீர்வழி பாதையாக மீட்டெடுக்க பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் நிதி பற்றாக்குறை மற்றும் ஆக்கிரமிப்பாளர்கள் இடமாற்றம் செய்வதில் உள்ள சவால்கள் காரணமாக பல திட்டங்கள் இன்னும் நிலுவையிலே உள்ளன அல்லது கைவிடப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பக்கிங்காம் கால்வாயில் படகில் பயணித்ததாக வரலாறுகள் கூறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் காலகட்டத்தில் சென்னையில் உள்ள கருவாட்டு மண்டிக்கு ஆந்திராவிலிருந்து கருவாடுகள் பக்கிங்காம் கால்வாய் வழியாக படகின் மூலம் கொண்டு வரப்பட்டு விற்பனை செய்திருக்கிறார்கள். சென்னை பக்கிங்காம் கால்வாய் கிட்டத்தட்ட நானூற்றி அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் தூரமுடையது. இதில் தமிழ்நாட்டில் மட்டும் இருநூத்தி பத்து கிலோமீட்டர் தூரமும் ஆந்திராவில் இருநூத்தி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரமும் கொண்டது. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் சென்னையில் மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது சென்னை பல்கலைக்கழகத்திற்கு பின்புறத்திலிருந்து கிரீன்வே சாலை வரை கிட்டத்தட்ட ஐந்து மைல் தூரத்திற்கு பக்கிங்காம் கால்வாய் வெட்டப்பட்டு மக்களின் பொது போக்குவரத்திற்கும் வணிக வியாபாரத்திற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன் பிறகு பல்வேறு காரணங்களால் உருக்குலைந்து போன இந்த பக்கிங்காம் கால்வாயை மீண்டும் புதுப்பித்து மக்கள் பயன்பாட்டிற்காக கொண்டு வரப்போவதாக சென்னை பெருநகர போக்குவரத்து துறை ஆணையமான கும்டா அறிவித்துள்ளது. இதன் முதல் கட்டமாக சென்னை சென்ட்ரலிலிருந்து முட்டுக்காடு வழியாக மாமல்லபுரம் வரை வாட்டர் மெட்ரோ திட்டம் தேசிய நீர்வளத்துறை ஆணையத்திடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. சென்னை சென்ட்ரலிலிருந்து மாமல்லபுரம் வரை நாற்பது கழிவுநீர் மறுசீரமைப்பு மையங்கள் மூலமாக கழிவுநீர் மட்டுப்படுத்தப்பட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சென்னை பக்கிங்காம் கால்வாயை இரண்டு மீட்டருக்கு தூர்வார ஒரு தனி அமைப்பையே உருவாக்க இருப்பதாக சென்னை பெருநகர போக்குவரத்து துறை ஆணையர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். சென்னை பெருநகர போக்குவரத்து துறை ஆணையரின் உத்தரவின்படி இன்னும் ஐந்து வருடங்களுக்குள் பக்கிங்காம் கால்வாயை முழுவதுமாக மறுசீரமைக்க இந்த திட்டத்தின் மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல சென்னையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Live Chennai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.